அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து பாடல் 89 மற்றும் 90ஆம் பாடலை கவனிப்போம். வளர்ந்தது கற்பத்தில் வகுத்த முறை அஞ்சு உணர்த்திய உந்தியில் உற்பத்தியாம் மேகம் அணுந்திப்படும் வெள்ளை ஆகாச சுரமேகம் தளர்ந்திய அஸ்தியை தணலாய் உருக்குமே. தணல் காயும் மேகம் தண்ணீர் பகை மேகம் உனக்கால் முழுக்கற்றால் உருகும் சில மேகம் பிணக்கால் பசிகட்டால் பெற்ற பெருமேகம் வனக்கால் சையோகத்தால் வரும் கருமேகமே. கற்பமேகத்தில் 5 வகைகள் உள்ளன. இதை தவிர உந்தியில் ஒரு வகை மேகமும் வெள்ளைத்தள்ளும் ஆகாச சுரமேகமும் அஸ்தியை தணலாய் உருக்கி தண்ணீர் போல் வெளிப்படுத்தும் பகை மேகமும் பசி இல்லாமையால் ஒரு வகை மேகமும் சம்போகத்தால் ஒரு வகை மேகமும் உண்டாகின்றன. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.